அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நெல்லை முத்து. இன்னைக்கு இந்த வீடியோ தான் பார்த்தீங்கன்னா கடந்த வீடியோவோட ஒரு தொடர்ச்சி. அதாவது தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தமிழக பாஜகவில் தங்களுடைய கட்சி கட்டுப்பாட்டை மீறி கட்சி கட் கட்சி வந்து தேர்தலுக்காக எடுத்த ஒரு வியூகத்தை வந்து தவறாக பேசுகிறாங்க. அந்த வியூகத்துக்கு தவறாக பேசின உடனே அங்கே எதிர்வினை ஆற்றுகிறார்கள் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு சில ஐ அடிப்படை ஐடி விங்கில் இருக்கக்கூடியவங்க, அடிப்படை தொண்டர்கள் எதிர்வினை ஆற்றுகிறார்கள், சில தலைவர்களும் எதிர்வினை ஆற்றுகிறார்கள். தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இவங்க வந்து தங்களை அசிங்கப்படுத்துவது போல பேசுறாங்க. இதற்கப்புறம் வந்து அண்ணாமலை அவர்கள் கட்சிக்குள்ள வந்து பல குற்ற பின்னணி உள்ளவர்களை எல்லாம் கட்சியில சேர்க்கிறாங்க, நான் அப்படி இருக்கும்போது இல்லைன்னு சொல்றாரு. இது வந்து பல விதமா விவாதிக்கப்படுது. ஆனா இது குறித்து அண்ணாமலை அவர்கள் எந்த கருத்தும் சொல்லாமல் அவாய்ட் பண்றாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நேற்று நடந்த ஒரு நிகழ்வு தான் வந்து மிகப்பெரிய அளவுல பேசு பொருளாயிருக்கு. நேற்று திரு சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய பதவியேற்பு விழாவுக்கு தமிழிசை அவர்கள் போறாங்க. அந்த விழா மேடையில எதேர்ச்சியா அந்த நிகழ்வுல வணக்கம் வச்சுட்டு போற தமிழிசை அவர்களை வந்து அமித்ஷா அவர்கள் கூப்பிட்டு, நீங்க வந்து இந்த மாதிரி அது முழுசா அவங்க என்ன பேசினாங்கிற விவரம் வந்து வெளியே தெரியாட்ட கூட ஓரளவு வந்து அதுல இருந்து நம்ம புரிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த அவருடைய செய்கையில இருந்து அவருடைய அசை உடல் மொழியில இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது மாதிரி நீங்க கட்சி கட்டுப்பாட்டை மீறி வெளியில பேசுவது வந்து கட்சியை பலவீனப்படுத்தும், அதை செய்யாதீங்க அப்படின்னு சொல்றாரு. அதற்கு அவங்க ஏதோ விளக்கம் கொடுக்க முயற்சி பண்றாங்க. இல்ல நான் சொல்றதை கேளுங்க, இது நிச்சயமா வந்து கட்சிக்கு வந்து ஒரு அவப்பெயரை தான் உண்டாக்கும், ஆனால் நீங்க அதை புரிஞ்சுட்டு தொடர்ந்து அதை செய்யாதீங்கிற மாதிரி அதை வந்து வலியுறுத்துறாரு. அதை அவங்க கேட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து நகர்ந்து போறாங்க. இதுதான் நடந்திருக்கு. இதை வச்சு நேற்று நியூஸ் சேனல்ல இந்த ஒரு இரண்டு நிமிட இரண்டு நிமிட ஒரு அவங்களுடைய அந்த பேச்சுவார்த்தையை வச்சு அது நியூஸ் சேனல் ஃபுல்லா காசு பார்த்துட்டான். அது டிபேட்டே ஃபுல்லா அதை பேஸ் பண்ணி தான் தமிழிசையை அசிங்கப்படுத்தி விட்டார்கள், தமிழிசையை அப்படி செய்து விட்டார்கள், இப்படி செய்து விட்டார்கள். நான் என்ன சொல்றேன், இது மாதிரி நீங்க கூவுற பயலுகள்லாம் தமிழிசையை என்னென்ன மாதிரி அசிங்கப்படுத்துனீங்கன்னு பட்டியல் போட்டு இன்னைக்கு காணொலிகளை எடுத்து வெளியிட்டா அதை அதை வந்து பேசவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலையில நீங்க வந்து அவங்கள பேசியிருக்கீங்க. இது இது நாள் வரைக்கும் அவர்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருந்து தமிழ்நாட்டுல என்னென்ன அசிங்கங்களை சந்திச்சாங்கிறது யாருக்குமே தெரியாது. இது நாள் வரைக்கும் அதை பத்தி எந்த ஊடகங்களும் பேசல. அவரை வந்து எவ்வளவு கேவலமா வந்து சித்தரிச்சு உருவக்கேலி செய்து அதிகப்படியான உருவக்கேலிக்கு உள்ளான ஒரு தமிழிசை, ஒரு தமிழ்நாட்டுல ஒரு தலைவர், பெண் தலைவர்னு பாத்தீங்கன்னா அவங்களாதான் இருப்பாங்க. அப்படி வந்து உருவக்கேலி பண்ணிட்டு இன்னைக்கு அவர் அவருக்கு ஏதோ இவங்க நியாயம் வாங்கி தர மாதிரி பேசுறது நீங்க உருட்டுற உருட்டுலாம் நம்பவே முடியல. இதை விட ஒரு படி மேல போய் இந்த சில நாடார் அமைப்புகள், அதாவது தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சார்ந்து இருக்கக்கூடிய சமுதாய சமுதாயத்தை சேர்ந்த சில நாடார் அமைப்புகள் யூடியூப் சேனல்ல உட்காந்துட்டு வீடியோ போடுறான், நாங்க வந்து தமிழிசைக்கு ஆதரவா களம் இறங்க போறோம் அப்படிங்கிறான். நான் என்ன சொன்னேன், தமிழிசை ஆதரவாக தமிழிசைக்கு ஆதரவாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தூத்துக்குடி தொகுதியினுடைய, அதாவது தூத்துக்குடி தொகுதியில பெரும்பான்மையா இருக்கக்கூடிய நாடார் சமுதாயத்தினுடைய பிரதிநிதியாக ஒருவரை நிறுத்தாம எதிரில் தமிழிசை அவர்கள் நாடார் சமுதாயத்தை சார்ந்தவராக நின்ற பொழுது ஆப்போசிட்ல நின்ற கனிமொழியை ஆதரித்து வேலை செஞ்சுட்டு வெக்கமே இல்லாம இன்னைக்கு தமிழிசை ஒரு நாடார், அதனால நாங்க அவளுக்கு சப்போர்ட் பண்ண போறோம் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேவலமா வந்து அரசியல் பண்றானுங்க. ஏண்டா உங்களுக்கு எல்லாம் வெக்கமே இல்லையா? இன்னைக்கு இந்த முறை வந்து திரு ராக்கெட் ராஜா அவர்கள் வீடியோ வெளியிடுறாரு. ராக்கெட் ராஜான்னு சொல்லக்கூடிய நாடார் சமுதாயத்துல இருக்கக்கூடிய ஒருவர் வந்து ஒரு வீடியோ வெளியிடுறாரு. என்னன்னா, நாடார்கள் ஓட்டு நாடாருக்கு, நாடார் தொகுதி நாடாருக்கு வேணும் அப்படின்னா நீங்க தூத்துக்குடி தொகுதியில ஏன்டா அந்த பிரச்சாரத்தை செய்யல? பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு எதிராக திருநெல்வேலி மாவட்டத்துல நாடார்கள் ஓட்டு நாடாருக்குன்னு ஒரு கேவலமான பிரச்சாரத்தை முன்னெடுத்த நீங்க தூத்துக்குடி மாவட்டத்துல உங்க நவ துவாரங்களையும் பொத்திக்கிட்டு இருந்தீங்களே ஏன்? தூத்துக்குடி மாவட்டத்துல நீங்க அதே வீடியோ வெளியிட்டு கனிமொழி அவர்களுக்கு எதிராக இது நாடார்களுடைய தொகுதி, இந்த தூத்துக்குடி தொகுதி நாடார்களுடைய தொகுதி, நாடார்களுக்கு தான் இந்த தொகுதியை கொடுக்கணும், எப்படி திமுகவுல நீங்க வந்து நாடார்களே ஒரு இருபத்தி மூன்று தொகுதிகள்ல ஒரு தொகுதியில கூட திமுக வந்து நாடார்களுக்கு வாய்ப்பளிக்கவில்லை. ஆனா பாரதிய ஜனதா கட்சி இருபத்தி மூன்று தொகுதிகள்ல போட்டியிட்டு மூன்று தொகுதிகள்ல நாடார்களுக்கு வாய்ப்பளித்தாங்க. அப்ப அந்த கட்சியை எதிர்த்து நீங்க என்ன பண்றீங்க, களமாடுறீங்க. அப்ப உங்க வேலையெல்லாம் எப்படி எவ்வளவு சின்னத்தனமா இருக்குங்கிறது இதுல இருந்தே புரிஞ்சு கொள்ள முடிகிறது. நீங்க தூத்துக்குடி தொகுதியில களி கனிமொழியை எதிர்த்து தமிழிசை சவுந்தரராஜன் நிற்கும் பொழுது நவதுவாரங்களையும் பொத்தி கொண்டு இரண்டாயிரத்தி பொத்தம் பத்தொன்பது வரைக்கும் இருந்த இந்த நாடார் அமைப்புகள் இன்னைக்கு அமித்ஷா அவர்களை என்ன பேசுனா, அமித்ஷாவை நான் கண்டிப்போம், அவர் வந்து ஒரு குஜராத்தி, அவர் எப்படி எங்களுடைய எங்க அக்கா எங்க அக்கா அவர் தான் வீடியோ போடுறான், எங்க அக்கா, ஏன் உங்க அக்கா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எங்கடா போனா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தூத்துக்குடி தொகுதியில கனிமொழியை அக்கா அக்கான்னு சொன்ன வெக்கங்கட்ட நாய்ங்க நீங்கெல்லாம் இன்னைக்கு தமிழிசையை அக்கான்னு சொல்லி தமிழிசை அவர்களுக்கு பரிந்து பேசுவது என, தமிழிசை ஆயிரம் இருந்தாலும் எங்கள் இயக்கத்தை சேர்ந்தவர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு முக்கியமான தலைவர். நாங்க என்ன எங்க எங்களுக்குள்ள என்ன கருத்து வேறுபாடு இருந்தாலும் ஒரு அற அடிப்படை சித்தாந்தத்தை கடைபிடித்து அவர் வளர்ந்தவர், அந்த இயக்கத்துல வளர்ந்து வந்திருக்கிறார். அவருக்கு வலதுசாரிகளாகிய நாங்கள் கூட என்னைக்கு நிற்போம். இன்னைக்கு அவர் பேசிய கருத்துலதான் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, அவர் பேசிய விஷயம் சரியான போரத்துல அதை பேசியிருக்கணும், அதுல ஆயிரம் முரண்பாடுகள் எங்களோடு இருக்கும். ஆனா இன்னைக்கு அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த தமிழிசை அவர்களுடைய வளர்ச்சியில முட்டுக்கட்டையாக இருந்த நீங்கள் தமிழிசை அவருடைய வெற்றிக்கு தடை கற்களாக ஒரு இந்த நாடார் நாடாருன்னு பேசுற பயலோ பூரா ஒரு பய கூட வந்து நின்னது கிடையாது. ஆனா இன்னைக்கு அவர் தமிழிசை அக்காவா எங்கள் எங்கள் இனத்திலே ஒரே சகோதரி, மிகப்பெரிய உயரத்தை தொட்டவர். உயரத்தை எப்படிடா தொட்டாங்க? பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்றைய தேசிய தலைவராக இருந்த அமித்ஷா அவர்கள் வந்து அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை என்றால் இன்றைக்கு இரண்டு மாநிலத்தினுடைய ஆளுநராக அவர் இருப்பதற்கு இன்றைக்கு அவருக்கு அறிவுரை கூறிய அதே அமித்ஷா தான் காரணம். அந்த அமித்ஷா நினைச்சதாலதான் அவர் ரெண்டு மாநிலத்துடைய ஆளுநராக இருந்தாரு. அவர் ஆளுநர் ஆனதுக்கு அப்புறம் தான் உங்க சங்க மீட்டிங்ல எல்லாம் நீங்க அவங்கள கூட்டு வச்சு நீங்க அவங்கள மரியாதை பண்ணீங்க. அது வரைக்கும் எவனாவது ஒருத்தன் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை முன்னிறுத்தி எந்த சாதிய மேடைகளையாவது ஏத்திருக்கீங்களாடா? எந்த கோயில் மேடைகளையாவது ஏத்துனீங்களா? தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை அந்த உயரத்துக்கு கொண்டு போனது இந்த பாரதிய ஜனதா கட்சி தான். இந்த பாரதிய ஜனதா கட்சி கொண்டு போனதாலதான் அன்னைக்கு அவங்க இவ்வளவு பெருமையோடையும் பேரோடையும் இருக்காங்க. அதை அவங்க மறக்க மாட்டாங்க. நீங்க என்ன பண்றீங்க? உங்களுக்கு என்னடா வேலை? எங்க வீட்டுக்குள்ள வந்து கல்லெறியக்கூடிய வேலையை நீங்க செய்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆக ஒரு அபிமானியாக, ஒரு வலதுசாரியாக என்னுடைய சிந்தனை எல்லாமே இந்த சாதிய அமைப்புகள் எல்லாம் வந்து மிக பெரும் வஞ்சகத்தோட செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. தூத்துக்குடின்னு வந்துட்டா அவனுக்கு நாடார் ஞாபகம் வரமாட்டான், கனிமொழி நாடார் ஆயிடுவாங்க. மற்ற இடங்கள்ல சாதியை பேச மாட்டான். தூத்துக்குடியில வந்து சாதியை பேச மாட்டான், மற்ற இடங்கள்ல சாதியை பேசுவான். திருநெல்வேலி மாவட்டத்துல வந்து நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக கருத்துக்களை பதிவிடுவான். இவன் பூரா விஷம். ஏண்டா நீங்க பேசக்கூடிய இந்த நாடார்களுக்கு எத்தனை பிரச்சனைகள் திருநெல்வேலி மாவட்டத்துல, தூத்துக்குடி மாவட்டத்துல அவர்கள் கோயில் திருவிழா நடத்துல இருந்து கொடை நடத்துல இருந்து எத்தனை பிரச்சனைகள் இருக்கு. எவனாவது வந்து நிக்கிறீங்களாடா? இன்னைக்கு ஏதோ பெருசு தமிழிசைக்காக குரல் கொடுப்பது போல பேசுவது மொத்தமும் நடிப்பு. அவன் சொந்த அவனுடைய சொந்த சுய நலத்துக்காக தான் சாதி தன்னுடைய சாதி கட்சி, தன்னுடைய சாதி அமைப்பை தமிழிசையை வச்சு வளப்படுத்திக்கணுங்கிறதுக்காக நினைக்கிறான். அது ஒருபோதும் நடக்காது. தமிழிசை அவர்கள் ஒருபோதும் இதை அனுமதிக்க கூடாது. அவர்கள் வந்து உடனடியாக வந்து பிரஸ் மீட்டை கூப்பிட்டு இது வந்து என்ன விள என்ன விஷயங்கிறத விளக்கணுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. அதுக்கு வந்து இங்க இங்க இருக்கக்கூடிய சாதி அமைப்புகளுக்கு இறையூட்டும் வேலையை இது வந்து தொடர்ந்து செய்யும். அதனால உடனடியாக அவர்கள் விளக்கம் கொடுக்கணும். அதனால இந்த சாதி அமைப்புகளுக்கெல்லாம் நான் சொல்லுவது என்னன்னா, நீங்க எல்லாம் பேசாதே பேசாம இருங்கடா. இந்த தமிழிசை அவர்களை உயரத்துக்கு கொண்டு போனதே இந்த அமித்ஷாவும் இந்த பாரதிய ஜனதா கட்சியும் தான். அதனால அவர் தன்னுடைய மகள் போல அழைத்து ஒரு அன்பாக கொடுத்த அறிவுரையாகத்தான் இது இருக்குமே தவிர ஒருபோதும் இங்க வந்து சர்வாதிகாரம் மேலோங்கி நிற்காது. அதனால உங்க நினைப்புக்கெல்லாம் இது ஒருபோதும் வலு சேர்க்காது என்பதை கூறி விடைபெறுகிறேன்.